கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. இந்த புதிய நாள் புதிய காலை வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் நான் நாற்பத்தி ஓராம் வசனம். நான் உங்கள் பேரில் பிரியமாயிருப்பேன். I will take pleasure in you. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தைகளை கொண்டு ஒரு சில நிமிடங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்மேல் பிரியமுடையவராக இருக்கிறார். ஒருவேளை நம்மை நேசிக்கிறதான மனிதனுடைய பிரியம், நம்மை நம்மேல் அன்பு வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற அது யாராக இருந்தாலும், புருஷனோ அல்லாவிட்டால் மனைவியோ பிள்ளைகளோ பெற்றோரோ நண்பர்களோ உறவினர்களோ யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பிரியம் உங்கள் மேல் இல்லாமல் போகலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் பிரியமாய் இருப்பேன் என்று கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை வேதத்தில் சொல்லி வைத்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, யாருடைய பிரியம் மாறிப்போனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிரியம், நான் உங்கள் மேல் வைத்திருக்கிற பிரியம் மாறுவதில்லை, நான் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி. இதை குறித்து உன்னத பாட்டு ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சுலமித்தியால் சொல்லும் பொழுது, நான் என் நேசருடையவள், அவர் பிரியம் என் மேல் இருக்கிறது என்று சந்தோஷத்தோடு கூட சொல்லுகிறாள். எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களை ஜனங்களிலிருந்து புறப்பட பண்ணி நீங்கள் சிதறுண்டிருக்கிற தேசங்களிலிருந்து உங்களை சேர்த்து கொள்ளும்போது சுகந்த வாசனை நிமித்தம் நான் உங்கள் பேரில் பிரியமாயிருப்பேன். அப்பொழுது புறஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக உங்களால் பரிசுத்தம் பண்ணப்படுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வசனம் முழுவதுமாக இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்திலிருந்து அந்த ஜனங்கள் அழைத்து வரப்படும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவன் ஆசரிப்பு கூடாரங்களை கொடுத்து அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் முறைமைகளிலே ஆண்டவருக்கு பலி செலுத்துவது சுகந்த வாசனையாய் மாறுகிறது.
அந்த சுகந்த வாசனை நிமித்தமாய் நான் உங்கள் பேரில் பிரியமாயிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு அப்படி செய்யப்படுகிறதான தூபம் காட்டப்படுவதோ அல்லாவிட்டால் மற்ற விதமான பலிகள் அப்படி நமக்கு இன்றைக்கு இல்லை. ஆனால் ஆண்டவர் எதன் மேல் பிரியமுடையவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நாம் செய்கிற துதிகளிலே ஆண்டவர் பிரியமுடையவராக இருக்கிறார். அந்த துதியை சுகந்த வாசனையாக கர்த்தர் ஏற்றுக்கொண்டு அதிலே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அது நிமித்தமாய் நம்மேல் தம்முடைய பிரியத்தை காண்பிக்கிறவராய் கர்த்தர் இருக்கிறபடினால் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஆகாய் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய பிரியத்தை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னால், ஆகாய் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆலயத்தை நாம் கட்டும் பொழுது, ஆலயத்திற்காய் உதவியாய் மாறும் பொழுது ஆண்டவர் அதன் மேல் பிரியமாக இருக்கிறார். இதை நாம் வேதத்தில் எங்கு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், நூற்றுக்கு அதிபதியினுடைய ஒரு புறஜாதி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தன்னுடைய வேலைக்காரனுடைய பலகீனத்திற்காய் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பொழுது அந்த பட்டணத்தின் மூப்பர்கள் இயேசுவிடத்தில் வந்து ஜெபிக்க கேட்கிறார்கள். ஜெபிக்க கேட்கும் பொழுது அந்த சீஷர்கள், அந்த பட்டணத்தின் மூப்பர் இயேசுவிடத்தில் சொல்லுகிறார்கள், இந்த தயவு செய்வதற்கு அவன் பாத்திரவானாய் இருக்கிறான், ஏனென்றால் உம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான், உம்முடைய ஜனங்கள் ஆராதிப்பதற்கு ஆராதனை ஸ்தலத்தை கட்டி வைத்திருக்கிறான் என்றவுடன் ஆண்டவர் அந்த வீ அந்த மனிதன் மேல் பிரியமுடையவராய் அந்த வீட்டிற்கு போகிறதற்கு ஆயத்தப்படுகிறதை குறித்து பார்க்க முடிகிறது. ஆலயத்தை கட்டினால் ஆண்டவருடைய பிரியம் நமக்கு உண்டாகிறது. எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் எனக்கு பிரியம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக, சபிப்பது அல்ல. நம்முடைய ஆண்டவர் நம்மேல் பிரியம் எப்படி நம்மை ஆசீர்வதிப்பது ஆண்டவருக்கு பிரியம். சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை நீர் திருப்பினீர். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறவராகவும் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நாலு சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். எண்பத்தஞ்சு ஒன்று சொல்லுகிறது, தேசத்தின் மேல். தேசம் என்று சொன்னால் தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் நாம் தான். நம்மேல் கர்த்தர் பிரியமுடையவராக இருக்கிறார். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, கள்ள தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திரையான நிறைக்கல்லோ கர்த்தருக்கு பிரியம். எடைகளிலே சரியாக இருக்க வேண்டும்.
நம்முடைய மெஷர்மெண்ட் கணக் கரெக்டாக இருக்கணும். அதுதான் கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு சொல்கிறது, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்கள்தான் அவருக்கு பிரியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் பதினஞ்சு எட்டு சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவனுடைய ஜெபமோ அவருக்கு பிரியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தொன்று மூன்று சொல்கிறது, பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயம் செய்வதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிரியம் நம்மேல் வெளிப்படட்டும். தேவனுடைய இரக்கத்தையும் பிரியத்தையும் நம்மேல் பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் நடப்போம். எதையெல்லாம் செய்தால் ஆண்டவருடைய பிரியத்தை நம்ம நம்ம நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சில வசனங்களை சொல்லியிருக்கிறேன். அவ்விதமான அனுபவத்தின்படி வாழ்வோம். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எங்களை கிருபையை நடத்துகிறீர். நேற்று பகற்காலம் முழுதும் எங்களோடு கூடந்து இரவிலே எங்களோடு கூட இருந்தீர். இந்த புதிய நாள் காலவேளையிலும் தேவனுடைய இரக்கம், தேவனுடைய தயவு எங்களோடு கூட இருந்து தீமைகளுக்கும் அழிவுகளுக்கும் ஆபத்துக்களுக்கும் பொல்லாப்புகளுக்கும் விலக்கி மறைத்து கர்த்தர் காக்கும்படியாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே உடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தருடைய பார்வையில் பிரீதியாய் நடக்க கிருபை பாராட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. நேற்றைய கேள்வியும் பதிலும், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம் யார் யாரிடத்தில் சொன்னது? ரூத் தன் மாமியாகிய நகோமியிடம் சொன்னது. ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இந்த நாளுக்கான கேள்வி, தேவன் மேல் பிரியம் வைக்கிறது மனுஷனுக்கு பிரயோஜனம் அல்ல, யார் யாரிடத்தில் சொன்னது? மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த நாளுக்கான கேள்வி, தேவன் மேல் பிரியம் வைக்கிறது மனுஷனுக்கு பிரயோஜனம் அல்ல, யார் யாரிடத்தில் சொன்னது? உடைய கேள்விக்கான பதிலை இதனுடைய கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற nine three four five three five three seven three zero இந்த எண்ணுக்கு அனுப்புங்கள்.